நாட்டு மாடு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. Athira Cattles வெல்லமும் நாட்டு சர்க்கரையும் நம்ம விற்பனை செஞ்சுட்ருக்கிறோமுங்க. ஒரு கிலோ வெல்லம் விற்பனை விலை வந்து நூறுரூபாய்ங்க. டெலிவரி சார்ஜ் தனியாக வருங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா வாங்கிக்கலாம். இன்றைக்கான ஷார்ட்ஸில் நீங்கள் பார்த்துட்ருக்கிறது மூன்றாம் ஈத்துங்க. பெருங்கூட்டான எருமையாக இருக்குது. ஐம்பது நாள் ஆன கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா வாங்கிக்கலாம். பால் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் மூன்றரை, சாயந்தரம் மூணு லிட்டர் கறந்துக்கலாமுங்க. நல்லா தெளிவான எருமையாக இருக்குது. மூக்கறி இல்லைங்க. நல்லா கரிமேட்டோட நல்லா உடம்பு நல்லா பெருங்கூட்டு உடம்போடு இருக்குது. நல்ல மடி அமைப்புங்க. காம்புக்கு நல்ல தெளிவான காம்பமைப்பாக இருக்குது. மூணு காம்பில் மட்டும்தான் பால் வருமுங்க. ஒரு காம்பில் பால் வராது. மூணு காம்பில் கறந்திங்கனாவே காலையில் மூன்றரை, சாயந்தரம் மூணு லிட்டர் பால் தெளிவாக கறந்துக்கலாம். கண்ணு கிடாரி கன்று நல்லா பெருங்கூட்டு எருமையாக இருக்குது. இந்த கன்று எருமையினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. இந்த எருமை தேவைப்படுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி அதுக்கு நான் விளக்கத்தை கேட்டு நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. குறைஞ்ச விலையில் ஒரு கன்று எருமை வேணும் அப்படின்னா இந்த கன்று எருமை நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்ங்க.